அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா ஒரு நாளைக்கே ஏழு எட்டு ப்ளவுஸ் அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன் வீடியோ மட்டும் இல்லை, நீங்கள் எந்த blouse stitching video cutting video பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அப்போ தான் வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன நுணுக்கங்களும் நமக்கு வந்து புரியும். இப்போ வந்து கரெக்டாக மெயின் கிளாத் மேலே லைனிங் வந்து போட்டுட்டு நான் நெக்கு வந்து தைச்சிருக்கேன். தைச்சிட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன கட் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் லைனிங் ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மெத்தடு மெத்தட் தான். ஏன்னா நிறைய மெத்தடில் நம்ம ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓரமாக வந்து தையல் போட்டதுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு மெயின் கிளாத் ஓரமாக வந்து தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தையல் போட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரத்தில் நீங்கள் போய் தையல் போட்டிங்க அப்படின்னா அந்த கிளாத் வந்து சுருங்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மேலே ஏற்றி வந்து தையல் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ரொம்ப வந்து ஈஸியாக தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து எப்படி புரிஞ்சதோ அதே மாதிரி தான் நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பட்டி ஜாயின் பண்ணுறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து நிறைய நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த இடுப்பு பக்கம் வந்து மடித்து தச்சாச்சு. தைச்சதுக்கப்புறமா நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிக்கும் போது ஒரு கால் இன்ச் வந்து கால் இன்ச் கொஞ்சம் அதிகமாகவே வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. உயரம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச் அளவுக்கு வந்து உயரத்தில் வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், டாட் பிடிச்சாச்சு. பேக் சைடு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு தைக்கும் போது சில டைம் வந்து நான் நம்ம ஒரே சைடு வந்து தச்சு வச்சுருவோம். ஏன்னா ஒரே மாதிரி கிளாத் இருக்கிறதுனால நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அதனால இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தச்சுக்கோங்க. நம்ம லைனிங் ப்ளவுஸ் வந்து இந்த மெத்தடில் தைச்சோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சில ப்ளவுஸ் வந்து இந்த கிரேப் சாரீ, பூனம் சாரீ அதெல்லாம் வந்து நம்ம கழுத்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்பினா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கிளாத்தில் நம்ம இப்படியே வந்து நெக் அடித்து திருப்பிக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு நெக்கு வந்து தைச்சதுக்கப்புறமா எப்பவும் போல் எக்ஸ்ட்ரா இருக்கிற க கிளாத் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தில் சின்ன சின்ன வந்து கட் கொடுத்துக்கலாம்.
இப்போ அதே மாதிரி தான் லைனிங் ஓரத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அந்த நெக்கு வந்து எப்படி வளைஞ்சிருக்கோ அதே மாதிரி வளைச்சி கொடுத்துட்டு நம்ம வந்து மேலே தையல் போட்டுக்கணும். ஸ்ட்ரைட்டாக வந்து போட்டோம் அப்படின்னா கழுத்து வந்து ரவுண்ட் ஷேப்பாக இருக்காது. அதனால் நம்ம எப்படி வெட்டி இருக்கோமோ அதே மாதிரியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மெயின் கிளாத் ஓரமாக வந்து தையல் போட்டுக்கலாம். ஓகே, தையல் போட்டதுக்கப்புறமா லைனிங் மெயின் கிளாத் ரெண்டும் சேர்த்தாப்புல வந்து சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ்னால் வந்து கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்கக்கூடாது. அதே மாதிரியே வந்து ரெண்டு சைடுமே நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் கையினால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மெயின் கிளாத்தையும் லைனிங்கும் அட்டாச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதெல்லாம் வந்து தைக்க தைக்க நமக்கு ஈஸியாகவே பழகிரும். அவ்வளோதான். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஒரு ப்ளவுஸ்க்கு வந்து முக்கியமான பார்ட்டி தான் இது. வந்து கொஞ்சம் தைக்கிற மோ தைக்க தைக்க நமக்கு வந்து ஈஸியாகவே வந்துடும். அதனால் ரொம்ப பயப்படனா தேவையில்லை. கரெக்டாக நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம ஒன்றே கால் இன்ச் அந்த இடத்துல வச்சுக்கலாம். உயரம் வந்து நான் மூணு இன்ச் இந்த ப்ளவுஸ்க்கு வச்சுக்கிறேன். ப்ளவுஸோட கிராஸ் வந்து பொறுத்து இது கொஞ்சம் மாறிக்கும். நான் இதே சின்ன ப்ளவுஸாக அப்படி இருந்ததுன்னா நம்ம ஒன்றே கால் இன்ச் அகலம் வச்சுக்கலாம், ரெண்டே முக்கால் இன்ச் வந்து உயரம் வச்சுக்கலாம். கரெக்டாக அந்த டாட் பிடிச்சதுக்கு அப்புறமா அந்த நெக்கு சைடு ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல டாட், அந்த டாட் அந்த எட்ஜில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரொம்ப வந்து ஷார்ப்பாக வேணும் கிராஸ் பீஸ் அப்படின்னா நம்ம வந்து ஒன்றரை இன்ச் வச்சுக்கலாம். நார்மலாக இருக்கணும் அப்படின்னா வந்து நான் ரெண்டு இன்ச் வந்து வச்சுக்கிட்டேன் இந்த ப்ளவுஸ்க்கு. கரெக்டாக வச்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த ரெண்டு டாட்டு வந்து ப கரெக்டாக பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல டாட், அந்த டாட்டில் தையல் மேலே தான் நான் வச்சுருக்கேன். ஃபுல்லாக வந்து வைக்கலை. அந்த ரெண்டாவது டாட்டை அந்த தையல் மேலே கரெக்டாக நீங்கள் வச்சிங்கன்னா மூணாவது டாட் அந்த ஆம்ஹோல் சைடு வந்து நமக்கு கரெக்டாக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. இப்போ கரெக்டாக அந்த எட்ஜு ஃபஸ்ட்டு பிடிச்சோம்ல டாட், அங்கேருந்து இங்கே ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணோம்ல, அதே ரெண்டு இன்ச்சை அந்த சைடு மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் மட்டுமே வந்து டாட் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், நம்ம வந்து டாட் ஈஸியாக வந்து பிடிச்சாச்சு. ரொம்ப கஷ்டம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. பாருங்கள், நமக்கு கப் ஷேப் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு.
இன்னொன்று இதில் இருந்து நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல சின்ன ப்ளவுஸாக இருந்தால் ஒன்றே கால் இன்ச் வச்சுக்கோங்க. நான் உயரம் வந்து மூணு இன்ச் வச்சுருக்கேன் இந்த ப்ளவுஸ்க்கு. இதே சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம ரெண்டே முக்கால் ரெண்டரை இன்ச் அந்த அளவுக்கு கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கோங்க. கழுத்து சைடு ரெண்டாக மடிச்சுட்டு இந்த ரெண்டு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் மட்டும் நம்ம வந்து அந்த டாட் வந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ரெண்டு இன்ச்சுக்கு வந்து பிடிச்சி டாட் வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கப்புறமா அந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். ஓகே, பிடிச்சதுக்கப்புறமா அதே மாதிரி தான் அந்த தையலுக்கு மேலே வந்து வச்சோம் அப்படின்னா மூணாவது டாட் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம வந்து வேறு இடத்துல பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. நீட்டாக அந்த இடத்துல வந்து மடிப்பு வரும். நம்ம அந்த இடத்துல டாட் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு டாட்லேருந்து ஒரு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு மூணாவது டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைடுமே வந்து நம்ம நீட்டாக கப் ஷேப் வந்து பிடிச்சாச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து தச்சு பழகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் டேப் வச்சுட்டு கூட க அளந்துட்டு வந்து நம்ம தைக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து பழகிரும். ஆரம்பத்தில் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டேப் யூஸ் பண்ணிவிட்டு இன்ச்செல்லாம் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தைச்சிக்கோங்க. கிராஸ் பீஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கழுத்து வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக கழுத்து பக்கம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இதே கழுத்து பக்கம் ஃபினிஷ் பண்ணலை அப்படின்னா ஷோல்டர் பக்கம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. லைட்டாக அந்தி ஏற்ற இருக்கும், அதாவது கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டுமே நமக்கு சேமாக இருக்குது. நான் வந்து கழுத்து பக்கம் கரெக்டாக வச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அந்த பிசுரெல்லாம் வந்து கீழே போகிற மாதிரி வச்சு நம்ம தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்தையல் வந்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம எட்ஜில் மட்டும்தான் தையல் போட்டிருந்தோம். இந்த பிசுறு ஷோல்டர் ஜாயின் பண்ணோம்ல, அந்த பிசுரெல்லாம் வந்து பேக் சைடே போகிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி இடத்தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், இந்த பிசுரை வந்து நான் பேக் சைடு வர்ற மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இடத்தையல் வந்து இந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த பட்டி வந்து எப்படி எடுக்கிறது, அளவெடுத்து தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் ஃபாலோ பண்ணுற மெத்தடே இதுதான். நான் வந்து தைக்கும் போது ஸ்டார்ட் பண்ணது தான். நான் இன்னுமே வந்து இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பட்டி வந்து சூப்பராக கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட அளவுகள் மாறாமல் இருக்கும். இப்போ கரெக்டாக அந்த தையல்ல இருந்து கீழே அந்த இடுப்பு மடிப்பு பாகம் வரைக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படிங்கிறத நம்ம அளவு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து மூணு இன்ச்சும் ஆறு பாயிண்ட்டும் வருது. அதை வந்து நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிறேன்.
அதே மாதிரி சென்டர்லையும் கரெக்டாக தையலுக்குள்ள பகுதியும் சேர்த்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதுவுமே எனக்கு மூணு மூணு இன்ச்சும் ஆறு பாயிண்ட்டும் தான் வருது. சில டைம் வந்து கொஞ்சம் இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட குறைய அந்த மாதிரி வரும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு அஞ்சு இன்ச்சும் மூணு பாயிண்ட் வருது. அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு அது அதுக்கப்புறம் வந்து அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பதினோரு இன்ச் வருது. இதை வந்து நம்ம அப்படியே இந்த இன்ச்சஸை ஃபுல்லாகவே வந்து பட்டியை வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். எப் இப்போ லைனிங் நம்ம எடுத்தோம் அப்படின்னா வந்து சில டைம் வந்து சின்னதாக இருக்கும், ஒரு சைடு சின்னதாக இருக்கும், ஒரு சைடு பெருசாக இருக்கும். இதை வந்து நம்ம மாற்றி மாற்றி தச்சிடக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வந்து தச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம பட்டி ரெடி பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த மாதிரி வந்து தச்சுட்டு அடுத்து வந்து லைனிங்கில் மேலே ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி ஓரமாக வந்து தையல் போட பழகிக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸ் நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டிப்ஸுமே வந்து உங்கள் ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிற ப்ளவுஸை வந்து அழகாக்கும். அதுக்கப்புறம் வந்து லைனிங் உள்ளே மடித்து விட்டுட்டு மேலே மெயின் கிளாத்தில் வந்து ஒரு இடத்தையல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். பட்டி வந்து நம்ம இப்போ கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல அளவு, அதை வந்து இதில் மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து சேமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து என்னென்ன இந்த இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல அதை அப்படியே வந்து பட்டியில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு இன்ச்சும் மூணு பாயிண்ட் வருது. நடுவில் வந்து மூணு இன்ச்சும் ஆறு பாயிண்ட் வந்திருக்கு. அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சைட்லேயும் மூணு இன்ச்சும் ஆறு பாயிண்ட் வருது. அதையுமே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அகலம் வந்து பதினோரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட் பண்ண வரல அப்படின்னா இந்த மாதிரி கூட லைன் கூட நீங்கள் போட்டு விட்டுட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த கொக்கிப்பட்டி வீப்பட்டி வரும்ல, அந்த சைடு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பட்டியுமே ஒரே அளவாக கரெக்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து மிஸ்டேக் வரவே வராது, ஏற்றம் இறக்கம் வரவே வராது. இப்போ இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணும்போது ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து தெரியுதுல, அந்த மாதிரி பட்டியில் கொஞ்சம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் எதுவுமே இல்லை. சைடெலாம் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம அளவு எடுத்துகிட்டு தான் வந்து வெட்டணும் அப்படிங்கிறதுனால. இப்போ மேலே வந்து ஒரு பதிவு தையல் போட்டு விட்டுருங்க. பாருங்கள், நான் இன்னொரு சைடும் அதே மாதிரியே வந்து தச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தச்சுட்டே வரும்போது அந்த ஃப்ரண்ட் சைடு ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து அந்த பட்டியில் இருக்கணும். அந்த மாதிரி வந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கணும்.
ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே ஒரு பதிவு தையல் வந்து அதே மாதிரியே போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து ரெண்டு சைடும் கப் ஷேப் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கரெக்டாக இருக்கா, ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக இருக்கா, ஒரே அளவாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கொக்கி பட்டி அடுத்து வந்து வி பட்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நேர் பீஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து கொக்கி பட்டி வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு கிளாத் இருந்தால் போதும். கரெக்டாக இந்த மாதிரி கீழே கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தச்சுட்டே வாங்க. இப்போ கரெக்டாக அந்த பீஸை வந்து அப்படியே மடிச்சுட்டு மேலே வந்து ஒரு பதிவு தையல் போடுங்க. நம்ம கொக்கி பட்டிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பதிவு தையல் போடணும், வி பட்டிக்கு போடக்கூடாது. கரெக்டாக போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இன்னொரு மடிப்பு மடிச்சிங்கன்னா மடிச்சிங்கன்னா கரெக்டாக உள்ளே வந்து போயிடும் இந்த பீஸு. இப்போ வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே விட்டுறலாம். கரெக்டாக மேலே நம்ம நெக்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த பீஸையுமே வந்து நம்ம ஃபினிஷிங்காக தான் மடிக்கணும். நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ணல அப்படின்னா இதை வந்து நம்ம மடித்து தைக்கணும் அப்படிங்கிற தேவையே இல்லை. நம்ம வந்து நெக் பீஸ் கிராஸ் பீஸ் வச்சு திருப்பும் போது அது கரெக்டாக வந்துடும். இது வந்து நெக்கு வந்து நம்ம அடித்து ஃபினிஷிங்காக வச்சுருக்கோம். அதனால் நம்ம வந்து வி பட்டி தைக்கும் போதோ ஹூக் பட்டி தைக்கும் போதோ ஃபினிஷிங்காக வந்து தைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வி பட்டி வந்து தைக்கலாம். அது பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் இருந்து கெட்ட பக்கம் வந்து திருப்பியிருப்போம். இது பார்த்திங்கன்னா கெட்ட பக்கம் வச்சுட்டு நம்ம நல்ல பக்கமாக திருப்பணும். இதுக்கு வந்து பதிவு தையல் போட வேண்டிய அவசியம் இல்லை. வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு ஓரமாக வந்து தையல் போட்டுக்கோங்க. இதே வந்து வி ப வி வந்து நீங்கள் இதுலேயே தைச்சி விடுறீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி வந்து நம்ம தைச்சி விடணும். நான் வந்து அந்த ஹூக்கு தான் வைக்க போகிறேன். பக்கத்துலேயே வந்து ஒரு இடத்தையல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வச்சு பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத. கரெக்டாக அந்த பட்டி தையல் பட்டி தையல்லாம் வந்து கரெக்டாக ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகணும். அதே மாதிரி இந்த சென்டரில் போட்ட தையல் வந்து நமக்கு கரெக்டாக அந்த டாட் பிடிச்சிருப்போம்ல, அதுதான் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுச்சுன்னா நம்ம கரெக்டாக தைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம கை வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கைக்கு வந்து எனக்கு துணி கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் வந்து கொஞ்சமாக ஒட்டு வந்து போட்டுக்கிறேன். லைனிங்க்கும் பத்தலை, மெயின் கிளாத்துக்கும் எனக்கு பத்தலை.
லைனிங்க்கு வந்து நான் ஒரு அட்டாச் வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து மெயின் கிளாத்துக்கு பண்ணணும். லைனிங் பண்ணும்போது நான் ஒரு சைடு மட்டும் பண்ணியிருந்தேன், அது வந்து பெரிய பீஸாக பண்ணிட்டேன். ஆனால் நம்ம ஸ்லீவ் இது மெயின் கிளாத்துக்கு பண்ணும்போது நம்ம ரெண்டு சைடுமே வந்து ஒரு ஒட்டு வந்து போட்டுக்கணும். ஏன்னா ஒரே சைடு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்லீவுக்கே வந்து அந்த தையல் வர்ற மாதிரி இருக்கும், ஒட்டு போட்டது ரொம்ப தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஆம்ஹோல் கிட்ட நமக்கு போயிடும். அதனால் தையல் வந்து வெளியில் தெரியாது. அதனால் ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஜ இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம வந்து கை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் போட்டுட்டு விடுறதை விட இப்படி வந்து நம்ம கட் தச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுறது தான் ஈஸியான மெத்தட். நான் ரெண்டு ஸ்லீவுக்குமே சேர்த்தாப்புல தான் தைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக தச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு பதிவு தையலை லைனிங்கில் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு இப்போ மெயின் கிளாத்லேயும் ஓரத்தில் தையல் போட்டுகிட்டே வாங்க. நல்லா ஓரமாக வந்து தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம்ல அந்த இடத்த வந்து மேலே வர்ற மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த சைடு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு மேலே வர மாதிரி இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம கட் பண்ணால் தான் நமக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு அந்த ஜாயிண்ட் வந்து வந்துடும், கரெக்டாக இருக்கும். நம்ம அப்போ சாரீ போடும்போது நமக்கு வந்து அந்த தையல் எதுவுமே நமக்கு தெரியாது. கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு அளவு ப்ளவுஸோட ஸ்லீவ் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுட்டு இப்போ வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்து மார்க் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தையலுக்குள்ளே ஒரு கால் இன்ச் விட்டுட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தையலுக்குள்ள இடத்துல வந்து இந்த சைடு ஆம்ஹோல் சைடு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கரெக்டாக அந்த மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு நம்ம வந்து குறைக்கணும்ல, அந்த மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட ஹைட்ல இருந்து மூணு இன்ச் வந்து நான் போட்டுக்கிறேன். நம்ம வந்து தைச்சதுக்கு அப்புறமா நம்ம போட்டிருக்கோம்ல கீழே அந்த அளவோட கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்ல இருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படியே வந்து வளைச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து கரெக்டாக வந்துடும். கரெக்டாக அதே ரெண்டரை இன்ச்லேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் அளவுக்கு போதும். இந்த மாதிரி வந்து கீழே குழிவாக வந்து லைன் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வந்து அந்த வளைவுலாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல அந்த லைன்லேயே கட் பண்ணிக்கோங்க. சென்டரில் வந்து ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க.
இப்போ வந்து அந்த நம்ம எந்த இடத்துல ஜாயிண்ட் வருமோ அந்த இடத்த வந்து கீழே ஒரு பீஸு, அடுத்து வந்து இன்னொரு பீஸ், ரெண்டு பீஸையும் இப்படி எடுத்து விட்டுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் வந்து பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வந்து எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. அதனால் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு பீஸு மேலே உள்ள ரெண்டு பீஸை மட்டும் எடுத்துட்டு அந்த குழிவாக கட் பண்ணுவோம்ல, அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. நாலு பீஸ்லேயுமே சேர்த்து கட் பண்ணிடாதீங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு தெ தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு இன்ட்டு மார்க் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த இன்ட்டு மார்க் வர்றது ஃப்ரண்ட்டு சைடு வர்ற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் அந்த இன்ட்டு போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு கன்ஃபியூஸ் வராது. தைக்கும் போது நம்ம மாற்றி தைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். அதுக்காக தான் நான் வந்து இன்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா நான் நிறைய இந்த தட இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் வந்து இந்த இன்ட்டு போட்டு வச்சுட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் வரவே வராது. இப்போ வந்து சென்டரில் இருந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைட்டாக இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து நம்ம நீட்டாக தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு ஸ்லீவ் வந்து நம்ம அதே மாதிரியே அட்டாச் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதே சென்டரில் வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கனாலே பாதி புரியாது. நீங்கள் இப்போ தான் பழகுறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கட்டிங் வீடியோவோ ஸ்டிச்சிங் வீடியோவோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து வெளியில் போய் தையல் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம ஃபோன்லேயே பார்த்து கற்றுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரியும். இல்லைன்னா கொஞ்சம் கூட புரியாது. அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணதுக்கப்புறமா கொக்கி பட்டியிலேருந்து கொக்கி பட்டிக்கும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வி பட்டிக்குலேருந்து வி பட்டிக்கு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கலாம் சைடு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பேக் சைடு இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அளவு ப்ளவுஸில் உள்ள பேக் சைடையும் ரெண்டாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக அந்த ரெண்டு தையலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம தையல் போட்டோம்ல, அதை வந்து கரெக்டாக வச்சுட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து போடுற தையல் வந்து வேறு வேறு இடத்துல, அதாவது போ மார்க் பண்ணுறது வந்து வேறு வேறு இடத்துல இருக்குது ஃப்ரண்ட் அண்ட் பேக், அப்போ வந்து நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. கரெக்டாக ஸ்லீவும் சைடும் ஒரே மாதிரி வச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வ ஜாயின் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அளவு ப்ளவுஸை வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து பெருசாக இருந்ததுன்னா கரெக்டாக அந்த பட்டியை விட பெருசாக இருந்துச்சுன்னா கூட எக்ஸ்ட்ரா வந்து தையல் போட்டுட்டு கரெக்டாக ஸ்லீவுக்கு வராமல் சைடு வரைக்கும் அந்த நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணியிருப்போம்ல அந்த இடம் வரைக்குமே வந்து தையலை வளைச்சி முடிச்சுக்கோங்க. அப்போனா வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு சைடுமே வந்து நான் சைடு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஒரு மூணு நாலு தையல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா வேணும்னா அவங்க வந்து பிரித்து விட்டுப்பாங்க, அதுக்காக தான். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கா நம்ம தைச்சது அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் சொன்னீங்கல்ல சைடு வந்து எனக்கு ப ஜாயிண்ட் வர மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது பட்டி ரெண்டும் ஒரே இடத்துல இல்லை, நம்ம தைச்ச ப்ளவுஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் தையல் போட்டு விடலை. பாருங்கள், இந்த மாதிரி வந்து வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க நம்ம இடுப்பு வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கோமா அப்படின்னு. நான் ஹூக் வந்து வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. கரெக்டாக பட்டிக்கிட்ட அடுத்து வந்து அந்த நம்ம கிரா டா டாட் வந்து பிடிச்சோம்ல சென்டர் டாட், அந்த சென்டர் டாட் கிட்ட அப்புறம் வந்து கீழே அப்புறம் வந்து மேலே இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து கொக்கி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த பட்டிக்கு நேராக வச்சாதான் நம்ம வந்து போடும்போது அந்த கிராஸ்லாம் வந்து நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். பாருங்கள், நீட்டாக வந்து கொக்கி எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. ஆம்ஹோல் ஜாயின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக நான் ஒரே இடத்துல இருக்கும், கொஞ்சம் கூட மாறவே மாறலை. இந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களோட ப்ளவுஸுமே வந்து பெர்ஃபெக்டாக வரும். இப்போ இன்னொன்று வந்து சொல்கிறேன், நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தச்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து ஒரு கிளியர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இடைப்பட்ட இடம் வந்து மூணு இன்ச் இருக்கணும். கரெக்டாக நமக்கு வந்து மூணு இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து நீட்டாக தச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.